அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் ஆட்சி பலத்தை இழக்கும் சனி கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது, நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியான புதனை தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க சனி பகவான். ராசிக்கு சகாயமானவராக இருப்பது மட்டுமல்லாது ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். பூர்வ புண்ணியாதிபதியும் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியுமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தை இழந்து கண்டச்சனியாக சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் முழுமையாக சனி பகவான் திருக்கணிதத்தின்படி சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை சப்தம பார்வையால் பார்ப்பது பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சில வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முழுமையாக நுழைகிறார். எனவே சப்தம சனியின் ஆதிக்கம் கண்டச்சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட முதல் ஒரு ஆண்டுகளுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அடுத்த ஒன்றரை ஆண்டுகளில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ஆனால் இந்த வேளையில் ராசிக்கு சகாயமானவராகவும் யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தை இழந்து மிக வலுவாக சப்தமத்தில் நுழைந்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல் இல்லை. ஏனென்றால் முன்வைத்த காலை பின்வைக்காமல் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி கொடுப்பார். பல்வேறு வகையில ஆட்சி பலத்தை இழந்தாலும் ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாகவும் பார்க்கக்கூடிய சனி பகவான் எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அதில் காரிய வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பாருங்க. கௌரவம் உயரக்கூடிய வகையில் உங்களுடைய பணி சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாக விலகி இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் சனி நுழைந்தாலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை நோக்கி வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் நிச்சயமாக விலகுவதற்கான வாய்ப்பை நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சனி பகவானினுடைய இந்த மாறுதல் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலத்தை இழந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆக்கிய ஆட்சி பலத்தை பெற்று வலுவாக தான் பலம் பெறுகிறார். எனவே உறுதியாகவே முதல் ஒரு ஆண்டுகளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய வகையில் பல வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். புத்திசாலித்தனமும் சாதுரியமும் அதிகரிக்கும். எந்த ஒரு சொல் சொன்னாலும் அதை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமையும். மனதில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கசப்பு வெளி உணர்வுகளை, பகை உணர்வுகள் அனைத்தையும் நீக்கி மனதில் தெளிவுடனும் சிறப்பாகவும் அனைவரின் முன்னேற்றத்திற்காகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எதிர்பாராத சில வாழ்க்கை திருப்பம் நிச்சயமாக ஏற்படும். ஏனென்றால் கண்டச்சனியின் ஆதிக்கம் நடைபெறக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியாக நிரந்தர வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் சில இழப்புகளை சந்தித்து அதை பெறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார் சனி. எனவே சிரமம் அதிகமாக வருகிறது என்று எண்ணி நிச்சயமாக ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக தேவைப்படாது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தோல்விகளில் இருந்து உருவாக்கி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பொறுமையாக நிதானமாக சில பணிகள் நடைபெறுகிறது என்று எண்ணி ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாங்க. அனைத்து விதமான பணிகளும் பொறுமையாக செயல்பட்டாலும் நேர்த்தியாகவும் திருப்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோகம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தர வாய்ப்பிற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. வீண் பழிகளை தவிர்க்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூட போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகளை நுணுக்கமாக கண்டறிந்து அதற்கு ஏற்ற சரியான தீர்வை இந்த தருணத்தில் காண முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேற்றுமைகள் சற்று விலகுவதற்கான யோகம் உறுதியாகவே உண்டு. அன்பும் அந்யோன்யமும் கணவன் மனைவிக்கிடையே அதிகரிக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் மூலமாகவும் இந்த தருணத்தில் இருந்து வந்த தொல்லைகள் நீங்கி அனுகூலமான பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் பல்வேறு வகையில நன்மை உண்டாகக்கூடிய வகையில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் மிக சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சந்தோஷமான சூழல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல காரியங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடும். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். மகசூல் அதிகரிப்பதால் புதிய விளைநிலங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உறுதியாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. கடன் வாங்காமல் பல பணிகளை திறன்பட மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் கனகச்சிதமாக செயல்படுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. புதிய நபர்களின் அறிமுகத்தால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகம் உங்களை தேடி வருகிறது. பெயர் புகழ் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாக எதிர்பார்க்கலாம். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டசனி திருக்கணிதத்தின்படி ஆரம்பிக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை சென்று தரிசித்து வாருங்கள். தற்போது திருக்கணிதத்தின்படிதான் சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி கண்டச்சனி ஆக வலுவாக அமரப்போகிறார். எனவே அதற்கான பூஜைகள் தற்போது நடைபெறாது. சனி பெயர்ச்சியின் சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது. வழக்கமான பூஜைகள் மட்டும்தான் நடைபெறும். அதில் பங்கேற்றாலே போதும் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்ல பல சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.